எப்பா எப்பா நம்ம அறிவிப்பாளருக்கு ஒரு ஓ போடுங்க, அறிவிப்பாளருக்கு ஒரு ஓ போடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
வாங்க.
சூப்பர். பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய
வெள்ள விடுங்கப்பா, வெள்ள விட்டு பிடிங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு. ஊராட்சி மன்ற தலைவர் YS வழங்கும் ஒரு கார் தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்கூடாது. வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருக்கானூர்பட்டி ராசு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் YS Xavier வழங்கும் ஒரு காசி தவளப்பா. அடுத்து வர்ற மாடு திருச்சி மாவட்டம் மோட்டார் மெக்கானிக் நம்மளுடைய திருக்காட்டுப்பள்ளி எடிசன் மாடுப்பா.
ஓடுகளத்துல
திருக்கானூர்பட்டி மோட்டார் மெக்கானிக் எடிசன் மாடு ராஜன். ராஜன் பா, புடிச்சு பாரு.
எப்பா வீரர்கள் எல்லாம் தொட மாட்டேங்கிறீங்கப்பா. அதான் பாரு.
ASP sir அவர்களுக்கும் விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்பட்ட நம்ம ஊருக்கு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் இருந்தது.
ஜோரி
அழகா சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒய்எஸ் சேவியர் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் இந்த வீரருக்கு பார்த்தோடே ஊர்ல தெரிஞ்சு ஆத்தாடிய பார்வையே சரியில்லையே. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
இப்ப மாடு ரிட்டர்ன், எப்பா மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், 4 மாடு வருது பாரு, மாடு ரிட்டர்ன்.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏய்
பட்டி எனக்கு காலையிலே களை சூடு பிடிச்சிருச்சு.
போச்சு,
ஐயா ஐயா அப்பா, 1 லட்சம்டாப்பா.
1 லட்சம் போச்சப்பா, போச்சு. இந்த விழா நல்லா
வாடா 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 வாடா. சூப்பர் மாடு தொட்டு பாரு. அழகுடா, அருமையான மாடு, அருமையான வீரர்.
சூப்பர்.
ஐயப்பா, ஜஸ்ட் மிஸ் தம்பி.
விட்டாயா விட்டாயா.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள்ப்பா. வீரரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சிறப்பு சிறப்பு.
பாரம்பரியமான நம்மளுடைய இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையிலே தரமா மிக்க நம்மளுடைய மண்ணில சிறப்பா அருமையா நடந்துட்டு இருக்கு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பாரம்பரியமா நம்ம சின்ன நினைவு மாடுப்பான். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. ஊராட்சி மன்ற ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருக்கடல் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
காவல்துறை நண்பர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுங்க. இருக்காங்க எப்பா, ரைட்டு வேண்டாம் போப்பா.
திருக்கானூர்பட்டி இருதயராஜ் விளையாடுற மாடுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. எல்லாத்தையும் பார்த்தாரு அவரை கண்டோன்னு நின்றுக்குச்சுங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. உள்ளூர் மாடு எல்லாத்தையுமே அதானே தூக்கி போடாதீங்கண்ணே.
இது விளையாட்டு விளையாட்டு
திருக்கானூர்பட்டி ராகேஷ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் தம்பி, பானையை தூக்கி போட தம்பி, நீ கொண்டு போ.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா.
நீ
சூப்பர் மாடு. ஜெரின் மாடு, அருமையான மாடு. உள்ளடிக்கு தொட்டுப்பார். திருக்கானூர்பட்டி மாடுபிடி வீரர் ஜெரின் மாடுப்பா.
பிச்சை, நீ நிக்காத, வெளில போ. நீங்க
தொட்டுப்பார்.
தயவு செஞ்சு வெளில போங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்ப. எல்லாம் அவர் மாடுபிடி வீரரோட யாரும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காப்புல.
எப்பா வீர, வீரரா இருங்க.
மாடுபிடி வீரர் மாட்டை அடிச்சு மாவீரன்
கலெக்ஷன் பாயிண்ட்ல எல்லாரும் கையில போட்டு பிடிக்கும்படி எல்லா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வினீஸ் புரமோட்டார்ஸ் வழங்கும் வினீஸ் புரமோட்டார்ஸ் எஸ் ஜஸ்டின் வழங்கும் எக்ஸ்ட்ரா 500. திருக்கானூர்பட்டி VMJ brothers மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மத்த ஊர் மாதிரி கிடையாது. திருக்கானூர்பட்டி VMK பூச மாடுப்பா. புரிஞ்சு பாரு. திருக்கானூர்பட்டி VMK பூச மாடுப்பா. வாடா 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 வாடா. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. வாடா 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 செவலக்கார வாடா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்பா
சூப்பர் மாடு. மட்டும் ஒரு 62 மாடு சார். அதை மட்டும் கொஞ்சம் வேகமா அனுப்புவோம் சார். சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மட்டும் கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுவோம் சார் ப்ளீஸ். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காளை, அருமையான வீரர். அழகடா தம்பி, அருமையான வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த வெளியூர் மாடா இருந்தாலும் கொஞ்சம்
சேவை வழங்கும் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர்.
பாத்து
மாடு வெற்றி பெற்றது, கொம்பு பிடிக்காதீங்க. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது, கொம்பு பிடிக்காதீங்க.
அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான காளை. அழகடா விட்டாத நல்லா படி. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அடுத்து திருக்கானூர்பட்டி லாரன்ஸ் மாடுப்பா.
மரத்துல உட்கார்றவங்க உடஞ்சிருந்துட்டு போகுது.
திருக்கானூர்பட்டி லாரன்ஸ் மாடு தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஒய்ய சேவியர் வழங்கும் ஒரு குடம்பா. பட்டி வினோத் மாடு கருடன் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
குடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
வடக்கு தெரு சிம்பு கிளிக்ஸ் மாடுப்பா. சிம்பு கிளிக்ஸ் ருத்ரன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. தடவை தடவை விட்டாப்புல மாடு வெற்றி பெற்றிருப்பா. வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் DS Justin வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
அதுல ஓரளவு நல்லா இருக்கும்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, கவனமா இருங்க அங்க இருக்கிறவங்க.
ஆப்போசிட் லைட் வருது.
பிரதர் மாடை கொஞ்சம் விரட்டி விடுங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர் ஜஸ்ட் மிஸ் பிரதர்.
அவுட்டாப்பா.
கோச்சுக்க எல்லாம் கொண்டு பின்னாடி விழுந்துட்டீங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவேன். பின்னாடி மாடு தம்பி. ஐயோ ஏதோ நேரம் நல்லா இருக்கும் போல இருக்கு, பனியனோட விட்டுருச்சு. ஐயோ அப்பாடே ஆத்தாடியே சிக்கனாண்டா.
பேரிகேடு உள்ள தலையீடு.
ஒய்ய சேவியர் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு காசி தவளை. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத. ஆஹா, ஏ நம்ம மாடான்னு விட்டுட்டேன் நம்மாளு. உள்ளூர் மாடை பிடிச்ச அருமையான காலை, அருமையான வீரர்.
எப்பா அந்த மூணு முடியா புடிச்சாப்பா.
விட்டுறாத.
2 3 4 5 6 7 8 9 10 அடிச்சாப்பா.
வீரர் சூப்பர், காலை சூப்பர். விட்டுறாத, நல்லா புடி. மாடு தூக்கி போட போது நல்லா புடி தம்பி. சூப்பர் வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் வீரர், அருமையான வீரர்.
அடி
வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
பா வேற பா பா பிரைஸ் வாங்க.
கோமாபுரம் வீரமணி பட்டவன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. DS Justin Vinesh promoter DS Justin வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு அண்டாப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சார் மாடுபிடி வீரர் கூத்தஞ்சேரி பிரபாகரன் மாடு.
ராஜா
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. வினிஸ் பிரமோட்டர்ஸ் DS Justin வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
அப்பா பாரு மாடு அங்க
கமெண்ட் உள்ள
சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வந்துருச்சா?
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. வினிஸ் பிரமோட்டர்ஸ் DS Justin வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
போட்டோகிராபர் தம்பி, ஏன் குறுக்க மறுக்க போறீங்க? டக்குனு ஏறுங்க.
இந்த ஜல்லிக்கட்டிற்கு சிறப்பான முறையிலே முதல் முதலாக பிரம்மாண்டமான ஒரு பைக்கை வழங்கிய DS Justin Vinees promoters Pulsar bike முதல் பரிசாக வழங்கியிருக்கிறார்.
அப்ப அந்த ரைட் சைடு,
மில்க் பார்லர் ஆல்பர்ட் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
இப்ப ரைட் சைடு முதல் வீட்டுல அந்த போர்டிகோல பார்த்து நில்லுங்க.
விழா கமிட்டி சிறப்பாக ஒரு அண்டாப்பா. விழா கமிட்டி சிறப்பா
இப்ப வாடிவாசல் வெளில போர்டிகோல பார்த்து நில்லுங்கப்பா. அந்த வீடு
திருக்கனூர்பட்டி நெட்டு விஜய் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஐயோ பையன் தம்பி பின்னாடி போகிற பல்லுல உடஞ்சிட்டு போகுது. ஐயப்பா மாடு வெற்றி பெற்றிருப்பா.
தம்பி
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
Vijay SI sir, Vijay sir, sir மேல
அடுத்து வர மாடு ஸ்டாலின் சார்பாக நாமக்கல் மாவட்டம் செட்டியூர் ஜல்லிக்கட்டு தலைவர் வெங்கடேஷ் மாடு சின்னாப்பா.
அந்த மேல ஐரிஸ் பில்டிங்ல மேல
நாமக்கல் மாவட்டம்
ஐரிஸ் பில்டிங்ல மேல இருக்கிறவங்க எல்லாம் கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்கு தம்பி,
அருமையான மாடு, சூப்பர் மாடு. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு அண்டாப்பா. அண்ணா இந்த ட்ரம் செட் போதும்ண்ணே.
கீழே இறங்கி வாப்பா, எல்லாருமே கீழே இறங்கி வாங்க.
அண்ணா இந்த ட்ரம் செட் போதும், இனிமேட்டு போதும்ண்ணே. அண்ணா ட்ரம் செட் அடிச்சது போதும்ண்ணே, இனிமேட்டு வேண்டாம்ண்ணே.
மேல நிக்கிறவங்க கீழே இறங்கி வாங்க, மாடி மேல நிக்கிறவங்க.
இந்த போன மாட்டுக்கு கிராமத்தின் சிறப்பாக ஒரு கேஸ் அடுப்புப்பா. கிராமத்தின் சிறப்பாக ஒரு கேஸ் அடுப்பு.
ஒரு கேஸ் அடுப்பு
அந்த ரைட் சைடு போர்டிகோல போட்டோகிராபர்ஸ் அந்த பையனை ஏற்றி விடுங்க.
பர்சனலாக யூடியூப் போடுவீங்க.
சின்ன பையன் அங்க நிக்காதீங்க. அந்த பையனை மேல ஏத்துங்க.
சார் வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார். வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
போர்டிகோ வீக்கா இருக்கு. போர்டிகோல யாரும் இருக்காத, தயவு செய்து
ஆமாம் ஆமாம்,
போட்டோகிராபர் ஜாக்கிரதையா நின்னுக்கங்க. தயவு செய்து அந்த போர்டிகோ கொஞ்சம் வீக்கா இருக்கு, பாத்துங்க.
இந்த வியூ ஓரளவு சரியாகும்.
சேஃப்டி முக்கியம்.
அந்த வியூ ஓரளவு செட் ஆகும். இல்லை கீழே இருந்து கூட எடுக்க நல்லா இருக்கும். கேட்கல.
திருக்கானூர்பட்டி ஜல்லிக்கட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்வையாளர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்துல அரங்கமே அதிர்கின்ற வகையில நிறைய பார்வையாளர்கள் வந்து இந்த விழாவை பெருமை சேர்க்க இருக்கின்றார்கள். அனைவரும் நிறைவு வரை எங்கள் ஒத்துழைப்பு நல்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பில் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த விழாவை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு விழா குழு சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொண்டு இன்னும் மேலும் மேலும் இந்த